இருக்குது.
ஒன்று இருக்கு. இன்னும் ரெண்டு ரெண்டு இருக்கு.
அவ்வளோ எனக்கு எப்படிடா தெரியும்? இன்னொரு
அடுத்ததாக சம்பத்குமார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகின்றது.
ஆமாம்.
இப்போது சம்பத்துக்கு நிர்வாகத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகின்றது. கையில உற்சாகப்படுத்துங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2-3 மணி நேரம் ஆடிட்டு இருக்காங்க. செலுத்தப்படுகின்றது.
இன்னொன்று இருக்குது. வாங்க மகேஷ் அவர்களே.
வாங்க வாங்க மிஸ்டர்.
தம்பி நல்லா இருக்கிறியா? ஏதோ இருக்கணும்.
அடுத்ததாக முத்துக்குமாரசாமி அவர்களுக்கு செலுத்தப்படுகின்றது. அதுபோக கும்மியாட்டம் மற்றும் ஜமாப்பில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாத பை ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரசாத பை கொடுப்போம். கண்டிப்பா எல்லாரும் வாங்கிட்டு போயிருங்க. இப்போது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த கும்மியாட்டம் நடைபெறவிருக்கின்றது. அனைவருக்கும் அன்னதானமும் தயார் நிலையில் உள்ளது. அடுத்ததாக கார்த்தி அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகின்றது. இப்போது கும்மியாட்டம் தொடரும்.
குச்சி பை என்ன பண்ணுறது? ம்.
வாங்கிறதுனால பேசுறதுக்கு முடியாது. பேசுனா பிரச்சனை தான் வருது. அப்புறம் நான் தேங்காய் உள்ள போய் இதை கேட்கணும் நீ எங்கிட்ட வந்து ஏன்னா யார் உங்கள்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்குறது? இதெல்லாம் வந்து இதெல்லாம் அதை சங்கடம் பண்ணுறதுக்குன்னே கேட்குறீங்க என்ன அப்படிங்க?
நல்ல கணபதியே நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியே.
ஆம். ஆம்.
தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீருமே, நம்பிக்கை கொண்டு விநாயகர் நமக்கு துணை செய்வாயே. தாம் தைய
தகதிகதோம் திகதிகதோம் தாதைய தையத்தோம் தை.
அட மோகனே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் முந்தி முந்தி விநாயகரே நல்ல மூக்கண்ணார் தன் மகனே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கந்தருக்கோ முன்பிறந்த நல்ல கச்சை கணபதியே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வேளவர்க்கோ முன்பிறந்த நல்ல விக்ன விநாயகரே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தாயே சரஸ்வதியே உன்னை தஞ்சம் என்று பணிந்தோம் அம்மா.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் மாரி தாயே மாகாளி அம்மா நீயும் மனம் இறங்கி காப்பாயம்மா.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் ஆடி வரும் இங்கு ஆபத்தொன்றும் நேராமலே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பாடி வரும் பாலருக்கு இங்கு பழுதொன்றும் நேராமலே.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அசைல பனப்பட்டி மாகாளியே நீயும் பக்க துணை காக்க வேணும்.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அசைதன்னாவும் கூடாராமலே தாயே நல்ல ஓசை மங்காமலே.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அசைதா எடுத்த கவி மாறாமலே நீயும் எழுது மம்மா நாமோதனில்.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அசைதா நன்னே நன்னா.
தோம் தாதைய தையத்தோம் தை.
லிங்க்ல போனால் வரலீங்களா?
கொசுவா கீழே அவுத்துடு.
நீ ஒன்றும் பண்ண முடியாது. பேட்டை தான் வச்சு அடிக்கணும். நான் டச் ரொம்ப நாளாச்சு. வரலையில கேன்சல் பண்ணிட்டேன்.